அஞ்சலி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் துளசி வந்து அதிரடியாக வந்து மோனிகா வீட்டுக்கு கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. தியா அழைச்சிட்டு வந்துட்டு அந்த சமயத்தில் வீடு திறந்துருக்கதை பார்த்துட்டு இங்கே அதிர்ச்சி ஆகுறாங்க. யாரை கேட்டு நீ என் வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொன்னோன்னே, இதே கேள்வியை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டில் உங்களுக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசி வந்து ஊட்டி விட்டுக்கிட்டே வந்து மாஸ்க் காட்டுறாங்கன்னே சொல்லுவாங்க. உடனே வந்து அங்கே வீட்டில் உள்ள செக்யூரிட்டியை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க அப்படி தான் பேசுவாங்க, நான் பார்த்து அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவ பேச்சை கேட்குற அப்படின்னா முதலாளி பேச்சை கேட்காம வேறு யார் பேச்சை அவங்க கேட்பாங்க, இது என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசி வந்து மாஸ்க் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல நீங்கள் நினைக்கிறதெல்லாம் பற்றி பேசக்கூடாது. எப்போ வந்து நீங்கள் தியாவை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டீங்களோ அப்பயே இந்த வீடு என்னுடைய இதாகிடுது, என்ன பழசெல்லாம் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தது எல்லாம் மறந்து போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை வந்து டாக்குமெண்ட்டை வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னு இதை பார்த்துட்டு என்ன வெறும் பேப்பரை கொடுத்துட்டா நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுருவேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து துளசியை வந்து அடிக்கலான்ட்டு கையை ஓங்குறாங்க இந்த பக்கம் மோனிகா. உடனே டக்குன்னு கையை பிடிச்சிட்டு பலார் பலார்னு அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஜெகன் வந்து பயந்து போய் கோவப்பட்டு கிட்ட வராங்க. இங்கே பாரு, அவளுக்கு விழுந்த அடி உனக்கும் சேர்த்து விழுவும், என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த வீடும் சரி தியாவும் சரி மொத்த சொத்தும் என்னோடது, என்ன மறந்து போயிடுச்சா, இனிமே வந்து உங்களுக்கு கார் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையை வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து காரையும் வந்து சாவியை போட்டு இந்த பக்கம் காரையும் எடுத்துகிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. என்ன துளசி வந்து இவ்வளோ அமைதியாக தென்றல் மாதிரி இருந்தால் இப்போ என்னென்னா அதிரடியாக புயல் மாதிரி நம்மளை வந்து அலற விட்டுட்டாலே அப்படின்னு சொல்கிறப்ப இதுக்கு வந்து முடிவே கிடையாது. சும்மா செவனேன்னு இருந்தால் நம்ம தான் தேவையில்லாமல் போய் அவளை சீண்டி வந்து இந்த அளவுக்கு கோவப்பட வச்சுட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம வீட்டையும் வந்து அவகிட்ட வந்து பறி கொடுத்துட்டோம், தியாவும் நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் மகேஷ் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக வந்து யாரும் இல்லாத நேரமாக பார்த்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அவர் வந்து எப்போதும் வந்து என்ன செய்வாரோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதை கரெக்டாக வந்து இந்த பக்கம் என்னாச்சுங்க, ஏன் உடம்பு சரியில்லையா அப்படின்னு வந்து அஞ்சலி வந்து பார்த்துட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி சும்மா வந்து டயர்டாக இருக்கேன் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து போயிடுறாங்க மகேஷ். மகேஷ் போனதுக்கப்புறம் அந்த வந்து குப்பைத்தொட்டிக்குள்ளேருந்து வந்து கரெக்டாக வந்து மகேஷ் எதை போட்டாப்லையோ அதை எடுத்துகிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னோன்னே இந்த மாதிரி வந்து அவர் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிறாருல, அதனால தான் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நீங்கள் மொதல் வேலையாக உங்கள் ஹஸ்பண்டை வந்து என்கிட்ட வந்து அழைச்சிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு என்ன விஷயம் என்ன பிரச்சனை அவருக்கு இருக்குது எல்லா விஷயங்களும் தெரிய வரும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னு தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக முருகனும் வந்துடுறாங்க. முருகன் கிட்ட வந்து அஞ்சலி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டு உதவி கேட்டோன்னே, விடு நான் என்ன செய்யணுமோ அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க வந்து அஞ்சலியோட ஃப்ரெண்டு வந்து ஐடியா கொடுத்தாங்களா அதுபடி இந்த பக்கம் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து இங்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தப்போ கரெக்டாக இங்கே வந்து அங்கே வேலை செஞ்சிட்ருக்கவங்க வந்து ம புத்திசாலித்தனமாக வந்து முருகன் வந்து தட்டி விட்டோன்னே தண்ணி வந்து கரெக்டாக மகேஷ் சட்டை மேலே பட்டுருது. மகேஷ் சட்டையில் பட்டோன்னே வந்து முருகன் புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் மகேஷை வந்து அப்படியே வந்து அரவணைச்சிக்கிட்டு இந்த பக்கம் அவர் அதிரடியாக வந்து அஞ்சலி சொன்ன விஷயத்தை வந்து செஞ்சு அப்படியே வந்து அழைச்சிட்டு மகேஷ் வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். உடனே வந்து மகேஷை தோளில் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அஞ்சலியும் சரி இந்த பக்கம் ரெண்டு பேரும் முருகன் அவங்க அண்ணனும் ரெண்டு பேரும் வந்து இங்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. சொன்னபடி அஞ்சலி ஃப்ரெண்டு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து அப்போ தான் வந்து மகேஷை வந்து அப்படியே வந்து சாட்சி வச்சுட்டு இந்த பக்கம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன வேணும் உங்களுக்கு, சின்ன வயசில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். அவங்க கேட்க கேட்க இந்த பக்கம் வந்து முருகன் பேரை வந்து சின்ன வயசில் இருந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்டாக இருந்தாங்கல்ல, அந்த விஷயம்லாம் வந்து இவருக்கு ஞாபகம் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து அஞ்சலி வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இவருக்கு வந்து ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, அதை வந்து நம்ம யார்கிட்டையும் சொல்லக்கூடாமல் வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சிவராமன் வந்து எப்போ தான் வந்து வண்டி ஓட்டுறது எல்லாத்தையும் வந்து உண்மையை சொல்லுவாருன்னு வந்து இந்த பக்கம் அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெற்றி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து எங்கே ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தியாவையும் சரி இந்த பக்கம் துளசி ரெண்டு பேரையும் காணுமேன்னு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்கெங்கே போயிட்டீங்க, நான் உங்களை காணும்னு வந்து ரெண்டு பேரையும் எவ்வளோ தூரம் வீட்டில் கேட்டேன் தெரியுமா, யாருமே எதுவுமே சொல்லாமல் இருந்துட்டாங்க. அதை நான் என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், என் பொண்ணையும், நீங்கள் உன்னை வருத்தப்பட கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் மகேஷை பற்றின விஷயம் எல்லாமே அவர் வந்து சின்ன வயசில் நடந்தது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு விஷயங்களாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க மனசு விட்டு. அது எல்லாத்தையும் அஞ்சலியும் சரி முருகனும் சரி ரெண்டு பேரும் கேட்குறாங்க. சின்ன வயசு ஃப்ரெண்டு முருகன் தாங்கிற ட்விஸ்ட் வந்து கூடிய சீக்கிரம் வந்து தெரிய போகுது.